மதுரையில் உள்ள எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா மணிமண்டபத்தில் காவி கொடி பறப்பதால் அதிமுக தொண்டர்கள் அதிர்ச்சி. மதுரை திருமங்கலம் தொகுதியில் உள்ள குன்னத்தூரில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவ சிலை மணிமண்டபம் பனிரெண்டு ஏக்கரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஏற்பாட்டிலும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பி எஸ் பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமையில் திறக்கப்பட்டது. இந்த மணிமண்டபத்தை அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கோயிலாக நினைத்து தினமும் மணிமண்டபத்துக்கு வந்து எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களை வணங்கிவிட்டு செல்வார்கள். ஆனால் மணிமண்டபத்தில் உள்ளே பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் புகைப்படம் மற்றும் மணிமண்டபத்தின் மேலே காவி கொடி பறப்பதால் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இடையே அதிர்ச்சியையும் சலசலப்பையும் சோகத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்று அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தலைமை மணிமண்டபத்தை பார்வையிட்டு காவி கொடியை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையாக உள்ளது.